Grandmaster Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி உங்களுக்கு ஐவகை நிலங்கள் பற்றி சொல்ல போகிறேன். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஐவகை நிலங்கள் என்னெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுப்போமா? குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. முல்லை, காடும் காடு சார்ந்த நிலமும் முல்லை என்று அழைக்கப்படுகிறது. மருதம், வயலும் வயலை சார்ந்த நிலமும் மருதம் என்று அழைக்கப்படுகிறது. நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் என்று அழைக்கப்படுகிறது. பாலை, இந்த குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் இடையில் அமைந்த இந்த பாழான இடம், அதாவது பாலைவனம்னு சொல்லலாம். பாலைவனத்தை தான் பாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆக மொத்தம் ஐவகை நிலங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. என்ன தெரிந்து கொண்டீர்களா? வணக்கம்.